கீரை வகைகளையே கால்சியம் அதிகமாக இருக்க கீரைனா அது முருங்கைக்கீரை தான். இன்றைக்கி முருங்கைக்கீரையில் ஒரு சூப் பார்த்துலாமா? அதுக்கு ஒரு பேனில் லைட்டாக ஆயில் சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கின உடனே ஒரு கையளவுக்கு தக்காளியும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க.
அடுத்து இது கூட இஞ்சி பூண்டு சேர்த்து லைட்டாக வதங்கின உடனே எடுத்து வச்சிருக்க கீரையும் சேர்த்து வதக்கிக்கோங்க.
கீரை நல்லா சுருங்கி வந்த உடனே ஒரு பிளேட்க்கு மாற்றி ஆற விட்டுருங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அது கூட சீரகம், மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சால்ட்டு சேர்த்து தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து இதை ஒரு பேனில் சேர்த்து லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு 5 மினிட்ஸ் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம முருங்கைக்கீரை சூப் ரெடி.
இந்த சூப்பில் iron, vitamin A, vitamin B complex and vitamin C and நிறைய சத்துக்களும் இருக்குது.
இது எலும்புகளை ஸ்ட்ராங் ஆக்கிறது மட்டும் இல்லாமல் நரம்புகளை சீராக செயல்படவும் வைக்குது. உடம்புல ஹீமோகுளோபின் அளவு குறைவாக இருக்கிறவங்க இந்த சூப்பை எடுத்துக்கலாம்.
இப்போ முடிஞ்ச அளவுக்கு இந்த சூப்பை எடுத்துக்க ட்ரை பண்ணுங்க.